உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், மறுவாய் மலராய் மணியாய் கதியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானை வேண்டி 6 நாட்கள் விரதம் இருக்கிற அத்துணை மெய்யன்பர்களுக்கும் திருமணத் தடை இருந்தால் அது நீங்கும், குழந்தை பாக்கியம் வேண்டுமா அது நடக்கும், எதிரிகள் அழிவார்களா நிச்சயம் அந்த எதிரிகள் பயம் நீங்கும். இது எல்லாவற்றையும் விட சமூகத்திலே ஒரு பெரிய அந்தஸ்தை தரக்கூடிய, ஒரு புகழை தரக்கூடிய, ஒரு மதிப்பை தரக்கூடிய ஒரு சக்தி யாரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் செவ்வாய் பகவானிடத்திலே இருக்கிறது. அந்த செவ்வாய்க்கு அதிபதி யார் என்று பார்த்தால் நம்முடைய முருகப்பெருமான் அவர்தான். எல்லா ஊர்கள்லையும் போனீங்கன்னா உங்களுக்கு விபூதி கொடுப்பாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. ஆனால் திருச்செந்தூரில் போய் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே உங்களுக்கு விபூதி கொடுக்குற மாதிரி அங்கே. ஏன்னா பன்னீர் இலையில உங்களுக்கு விபூதி கொடுப்பாங்க. அந்த விபூதியை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருந்து கீழே 12 விதமான நரம்புகள் அந்த இலையில ஓடுற மாதிரி இருக்கும். என்ன அர்த்தம்னா முருகப்பெருமானுக்கு 12 கைகள் இருக்கிறது. முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளால் உங்களுக்கு விபூதி பிரசாதத்தை தந்ததை போல ஒரு அற்புதமான திருத்தலம் எது என்று சொன்னால் நம்முடைய திருச்செந்தூர் திருத்தலம். கந்த சஷ்டி விரதம். ஏறுமையில் ஏறிவிலை யாடுமுகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே என்று பக்தர்கள் எல்லோருமே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட மிக அற்புதமான ஒரு திருத்தலம் எதுனா முருகப்பெருமானுடைய திருச்செந்தூர். அங்கே நாம் வந்து பார்த்தீங்கன்னா 6 நாள் விரதம் இருப்பது சிறப்பு. அப்படி இல்லைன்னா கூட நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே கூட விரதம் இருக்கலாம். வெறும் நீராகாரம் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருக்கலாம், அல்லது ஒரு வேளை உணவருந்தி விரதம் இருக்கலாம், அல்லது 2 வேளை உணவருந்தி விரதம் இருக்கலாம். அப்படி அந்த சிந்தனையிலேயே நம்ம இருக்க வேண்டும். எதற்காக இதை ஏற்படுத்தினாங்கன்னா, நம்ம வந்து நம்மை வந்து வருத்தி கொண்டு நாம் வந்து இறைவனிடத்திலே நம்மளை சரணாகதி அடைகிற போது நமக்கு பல வெற்றிகளை தருவதற்காக அங்கே இறைவன் அருள்பாலித்து காத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் அதிலே உள்ள சூட்சமமான ஒரு செய்தி. ஏன்னா தீபாவளிக்கு நிறைய பண்டமெல்லாம் சாப்பிட்ருப்போம், அதில் நிறைய எண்ணெயெல்லாம் உள்ளே போயிருக்கும். அப்படி சாப்பிட்டு கொண்டாடக்கூடிய பண்டிகை ஒன்றுன்னா அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து கொண்டாடக்கூடிய பண்டிகையாக இந்த பண்டிகை இருக்கிறது. அதிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பிளானட்டிக் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சந்திரனை மையமிட்டு தான் நம்ம வாழ்க்கையே இருந்ததுங்க. அதாவது எல்லா பண்டிகையும் பாருங்களேன், ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சந்திரனில் தான் நம்ம விழாவே வச்சிருப்போம். மாசி மகமாக இருக்கட்டும், சித்ரா பௌர்ணமியாக இருக்கட்டும், எல்லாமே பாருங்கள் சந்திரனை மையமிட்டு பௌர்ணமியில் தான் இருக்கும். ஏன்னா அன்னைக்கு மின்சாரம் கிடையாது.
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பல்பும் கண்டுபிடிக்கல. அப்படிப்பட்ட காலத்தில் நிலவினுடைய வெளிச்சத்தில் தான் அவர்கள் விழாவை கொண்டாடினார்கள். நில வெளிச்சம் இருக்கும்போதே வீட்டிலேருந்து கிளம்பி வந்து நில வெளிச்சம் இருக்கும்போதே அந்த விழாவை கொண்டாடிட்டு நிலவின் வெளிச்சம் இருக்கும்போதே அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு வண்டி கட்டி வருவாங்க. அப்படிலாம் அப்படி வந்து தொடங்கிய ஒரு ஆதிகால பண்டிகை எதுன்னு சொன்னால் நம்ம முருகப்பெருமானுடைய சூரசம்ஹார பெருவிழா இல்லையா? கார்த்திகை மாதம் முன்ன பார்த்தீங்கன்னா ஊரில் விளக்கு வைப்பாங்க. ஏன் கார்த்திகேயன் இல்லையா? கார்த்திகை விளக்கு ஏன் வைக்கிறாங்கன்னா விளக்கிட்டால் மழை கிழக்கிட்டு போகும் என்பது பழமொழி. மழைக்காலம் முடிஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ மழைக்காலத்தில் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான பண்டிகை எந்த பண்டிகைனா நம்முடைய சூரசம்ஹார பெருவிழா. அதற்கு மழைக்காலத்தில் நம்ம விரதம் இருப்போம். நல்லா பாருங்க, மழைக்காலத்தில் நம்ம விரதம் இருக்கிறோம். அப்போ நமக்கு பல நோய்களிலிருந்து நம்ம தற்காத்துக் கொள்ளலாம். உடல் தன்னை தகவமைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த விரதத்தில் இருக்கு. விரதத்தை விட ஒரு சிறந்த ஒரு மருந்து உலகத்தில் இல்லைன்னு இன்னைக்கு அறிவியல் அறிஞர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பல நோய்களுக்கு அது ஒரு பெரிய மருந்தாக இருக்கிறது என்று இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்கிறது. அதை அன்றைக்கே நாம் ஏற்படுத்தி வைத்தோம். செவ்வாயின் கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிற palani என்று சொல்லி நாம் வைத்திருக்கிறோம். அதுபோல குருவினுடைய தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் அங்கே போய் நம்ம விரதம் இருந்தால் அது இன்னும் சக்தி அதிகமாகும். அதை விட நாம் இருக்கிற இடத்திலேருந்தே நாம் விரதம் இருந்தாலும் கூட முருகனை நினைத்து அவருடைய கந்தசஷ்டி கவசத்தை நாம் பாடி அவருடைய கந்தர் கலிவெண்பா, திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் என்று எத்தனையோ நூல்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் நாம் படிக்கிற போது அந்த வைப்ரேஷன், அந்த எண்ணம் நம்முடைய உடலுக்குள்ளே போய் நம்முடைய ஆணவம், கண்மம், மாயை எல்லாம் அழிந்துவிட்டு நாம் சரணாகதி அடைகிற போது இந்த உலகமே சுபிக்ஷமாக மாறுகிறது. அதற்கு முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு துணை அருளை நமக்கு வழங்குவார் என்று கூறி இருந்து கேட்ட அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.